வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் முன்னாலே இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதில் எப்படி சவுண்டு கட்டாச்சுன்னு தெரில, அதனால் நான் அதை மறுபடியும் போட்டிருக்கேன். அந்த கீரை வந்து வல்லாரக்கீரை தான். அதை நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு கொடுக்குற மருந்து குழம்பு தான். எல்லாருமே ஆனால் சாப்பிட்லாம். இப்போ இருக்கிற இந்த மழை சீசனுக்கெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, சளி பிடிக்காது. இது வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு கொடுக்குறப்ப குழந்தைக்கு வந்து சளி கோவையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் வந்து உடம்பு ஆப்ரேஷன் பண்ண அந்த புண்ணு இதெல்லாம் ஆறுறதுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் கிட்ட மிளகு போட்டுக்கோங்க. ஓமம் ஒரு ஸ்பூனு போட்டுட்டு கடுகு 1 ஸ்பூனு, சுக்கு ஒரு துண்டு, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு சேர்த்து எல்லாத்தையும் வறுத்து, ஓமம் இது போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஓமம் சேர்க்குறப்ப ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து நல்லா பூண்டு வந்து எவ்வளோ வேணாலும் போடலாம். நான் வந்து எங்கள் 3-4 பேருக்கு வச்சேன். அதுவே நிறைய தான் இருந்தது. ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த குழம்பு இருக்கும். 2 கொத்து கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா சோம்பு, ஜீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம், ஓமம் போட்டிருக்கேன். எல்லாம் நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த வல்லாரக்கீரை வந்து இப்போ ஆப்ரேஷன் பண்ண குழந்தை எடுத்தவங்களுக்கு கூட அந்த புண்ணு ஆறுறதுக்கு வந்து அந்த ஓப்பன் பண்ண அந்த இடம்லாம் வந்து புண்ணு ஆறி நல்லாகும். அது வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால் வல்லாரக்கீரை, தூதுவளை இதெல்லாம் கிடைச்சா கூட சேர்த்து இந்த குழம்புக்கு அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. இந்த குளிர்காலத்துக்கு வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த குழம்பு நல்லா சாப்பிடுவாங்க. யார் வேணாலும் சாப்பிட்லாம். இப்போது அதை வறுத்து தனியாக எடுத்து ஆற வச்சுக்குவோம். ஆற வச்சுட்டு இந்த வல்லாரக்கீரையை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். போட்டோடனே அப்படியே சுருங்கி வதங்கிடும். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். பாருங்கள், வதங்கிடுச்சு. ஏன்னா திரும்ப நம்ம அரைச்சி கொதிக்க தான் வைக்க போகிறோம். எடுத்துட்டு ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நிறைய வேணும். ஒரு 100 ml போல் வேணும். இப்போது அதில் கொஞ்சம் பாதி விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலை 2 கொத்து உருவி போட்டுக்கோங்க.
இப்போ கட்டி பெருங்காயம் இருந்தால் இப்போ இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். பூண்டு நல்லா மலம் பூண்டுன்னு சொல்லுவாங்களே, சைனா பூண்டு, அதுதான் வந்து ரொம்ப நல்லது இதுக்கு. அதை எடுத்து நான் உரித்து வச்சுருக்கேன். உரித்ததை அதில் சேர்த்தாச்சு. இப்போ இது பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நல்லா எண்ணெயில், இதில் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்க்கலாம். நான் சேர்க்கலை, வெறும் பூண்டு தான் போட்டு வச்சுருக்கேன். அதனால் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பூண்டு நல்லா கொஞ்சம் செவந்து பொரி வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூனு, சின்ன ஸ்பூனு தான் அது, வீட்டு மசாலா பொடி, அதாவது எல்லாம் கலந்து அரைச்ச மசாலா பொடி நான் அதில் சேர்த்துருக்கேன். சின்னதாக ஒரு கோழி குண்டு, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை சுடு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயில் அந்த மசாலா பொடியும் போட்டு வதக்கின பிறகு புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி புழிஞ்சு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு தண்ணி விட்ட பிறகு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அப்படியே கொதிக்க விடுவோம். கொஞ்சம் சின்னதாக ஒரு வெள்ளை கட்டி போட்டுக்கோங்க. வேண்டான்னா நீங்கள் போட வேணாம், ஆனால் போட்டால் சூப்பராக இருக்கும் குழம்பு. குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம இந்த பொடியை ரெடி பண்ணிக்கலாம். பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த வல்லாரைக்கீரையவும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த ஜாரில் சேர்த்து தனியாக அதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு கொதிக்கிற குழம்புல வந்து இப்போ கீரை அரைச்சோம்ல, அதை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பு கொதித்து கொஞ்சம் வத்திருச்சு. அதில் சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. கீரை சேர்த்ததே தெரியாது, அவ்வளோ நல்லது அது உடம்புக்கு.
கீரையும் சேர்த்து இப்போது குழம்ப ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். கொதித்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் மேலே வந்துருச்சா, வந்த பிறகு இப்போ பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லா பொடியுமே போட்டுருவேன். உங்களுக்கு காரம் நிறையா இருக்கும் அப்படின்னு, ஆனால் நல்லது அப்போ தான் உடம்புக்கு. அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. மீதியை வந்து ஒரு பாட்டிலில் கூட போட்டு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறப்ப கூட நீங்கள் ஒரு 2 தடவைக்கு 3 தடவைக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நான் பொடி சேர்த்துட்டேன். முக்கால்வாசி கிட்ட நானும் போட்டுட்டேன். மிளகெல்லாம் இப்போ சேர்க்குறது அதுவும் இந்த மழை சீசனுக்கு ரொம்ப நல்லது. காய்ச்சல்லாம் வராது. சூப்பராக இருக்குது. மீதி இருக்கிற எண்ணெயை வந்து கொஞ்சம் 100 எண்ணெயில் முக்கால்வாசி ஊற்றணும். மீதி எண்ணெயை இப்போ மேலே ஊற்றிட்டு அப்படியே குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இந்த பொடியை நான் பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுருவேன். ஃபுல்லாக போட்டாலும் காரம் இருக்காது, இருந்தாலும் பாப்பா எதுவும் சாப்பிடுமோ என்னவோன்ட்டு நான் கொஞ்சம் குறைச்சிருக்கேன். இதை அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், வச்சாச்சு. குழம்பு நல்லா கொதித்து மறுபடியும் எண்ணெய் மேலே வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி இந்த ஒரு கரண்டி குழம்பே வந்து 2 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ஒன்றும் செய்யாது, சாப்பிட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் சேர்க்குறனால அதுவும் நல்லது. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. அவ்வளோதான், ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பூண்டோடு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.